வணக்கம். இன்றைய நாளுக்கான தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். சுங்கத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரத்தில் உண்மையான விடயத்தை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் விவகாரத்தையும் ராஜபக்சர்கள் மீது சுமத்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என நாமல் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து, குறிப்பாக எமது கட்சியின் உறுப்பினர்களை இலக்கு வைத்து அரசாங்கம் முறையற்ற வகையில் செயற்படுகின்றது. அண்மையில் தெற்கு மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்கமும் இதனை தனது அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்கின்றது. இந்த கொள்கலன்கள் சுங்கத்தில் இருந்துதான் விடுவிக்கப்பட்டுள்ளது. வானத்தில் இருந்து ஒன்றும் விழவில்லை. ஆகவே இந்த கொள்கலன்கள் விடுப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். சுங்கத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரத்தில் சுங்க திணைக்கள பணிப்பாளர் நாயகம் சொல்வது உண்மையா, காவல்துறை மா அதிபர் சொல்வது உண்மையா என்பதை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு ராஜபக்சர்களுக்கும் தொடர்பு உண்டு என்று அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் குற்றம் சாட்டியது. ஆனால் இதுவரையில் அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை. தற்போது போதைப்பொருள் விவகாரத்துக்கும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்பு உண்டு என்று குறிப்பிடுகின்றது. குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை போன்று அவற்றை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
அரசு பாடசாலைகளில் போஷாக்குணவு வழங்கும் திட்டம் நூறு கல்வி வலயங்களை உள்ளடக்கியதாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டில் குறித்த திட்டத்திற்காக முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று பாடசாலைகளில் கல்வி கற்கும் ஒன்று தசம் நான்கு மில்லியன் மாணவர்கள் இந்த திட்டத்தினூடாக பயனடைவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் ஆரோக்கியம் மற்றும் சுறுசுறுப்பான தலைமுறையை உருவாக்கும் நோக்கத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு ஆண்டுதோறும் பாடசாலை மாணவர்களுக்கு உணவளிக்க திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் தேசிய திட்டமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் நூறுக்கு குறைந்தளவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இந்த உணவை பெறுவதற்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர். இருப்பினும் திட்டத்தின் ஆரம்பத்தில் இருந்து ஒரு பாடசாலை அனுமதிக்கப்பட்டிருக்குமானால் மாணவர்களின் எண்ணிக்கை நூறுக்கும் அதிகமாக இருந்தாலும் அனைத்து மாணவர்களுக்கும் உணவு வழங்கப்படுகின்றது. அத்துடன் அனைத்து பாடசாலைகளிலும் ஒன்று முதல் ஐந்து வரையான ஆரம்ப வகுப்புகளில் உள்ள அனைத்து மாணவர்களும் இந்த திட்டத்திற்கு தகுதியுடையவர்களாக கருதப்படுகின்றனர்.
தற்போதைய அரசின் ஆறு முக்கிய அமைச்சர்களின் சொத்துக்கள் குறித்து விசாரணை நடாத்த வேண்டும் என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடளிக்கப்பட்டுள்ளது.
சமூக செயற்பாட்டாளர் ஜமுனி கமந்தவினால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முறைப்பாட்டில் பிமல் ரத்நாயக்க, சுனில் வட்டகல, சுனில் ஹந்துனதி, நலிந்த ஜெயதிச, வசந்த சமரசிங்க மற்றும் குமார ஜெயக்கொடி ஆகிய அமைச்சர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன.
இந்த நிலையில் குறித்த விசாரணை உடனடியாக வெளிப்படையாகவும் நடைபெற வேண்டும் என ஜமுனி கமந்த வலியுறுத்தியுள்ளார்.
உடுவில் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட ஐந்து பாடசாலைகளில் போதைப்பொருள் பாவனை இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடுவில் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்தராஜா தலைமையில் இடம்பெற்றது. இக்கூட்டத்தில் போதைப்பொருள் பாவனை தொடர்பில் ஆராயப்பட்ட போது துறைசார் அதிகாரி ஒருவரினால் குறித்த அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டது. உடுவில் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பகுதியில் முப்பத்தி இரண்டு பாடசாலைகள் உள்ளன. அவற்றில் ஐந்து பாடசாலைகளில் போதைப் பொருளை பயன்படுத்துகின்ற மாணவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவ்வாறு அடையாளம் காணப்பட்டவர்களின் குடும்ப விவரங்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது அந்த மாணவர்களின் குடும்பங்களில் உள்ள பெண்களும் போதைப் பொருளுடன் தொடர்புடையவர்களாக உள்ளமை தெரிய வந்துள்ளது. உடுவில் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட முப்பது கிராம சேவையாளர் பிரிவுகளில் ஐந்து கிராம சேவையாளர் பிரிவு போதைப்பொருள் தொடர்பாக அடையாளப்படுத்தப்பட்ட பிரிவுகளாக இனங்காணப்பட்டுள்ளது. இவ்வருடம் தை மாதம் தொடக்கம் இதுவரையான காலப்பகுதியில் சிறுவர் தொடர்பான முறைப்பாடுகளாக குறிப்பாக பாடசாலை இடைவிலகல், பாலியல் துன்புறுத்தல், பாலியல் தொடர்பு, குடும்ப வன்முறை உட்பட அறுபத்தேழு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த முறைப்பாடுகள் மீதான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. குறித்த பிரதேச பகுதிகளில் வழி தவறி செல்கின்ற பாடசாலை மாணவர்களை சரியான வழியை காட்டுவதற்கும் ஏனைய மாணவர்களை விழிப்படையச் செய்வதற்கும் அனைத்து தரப்பினர்களையும் உள்ளடக்கிய ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்தராஜா குறித்த அதிகாரிகளை முன்வைத்த தகவல்களை பார்க்கும் பொழுது தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியதன் முக்கியத்துவம் வெளிப்படுத்தப்படுகின்றது. போலீசார் பிரதேச செயலக அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதுடன் போதைப்பொருள் பாவனையை தடுப்பதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வு ஒன்று அளிக்கும் இடத்தையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பதினான்காவது பொறியியல் சேவை படைப்பிரிவு இராணுவ முகாமில் பணியமர்த்தப்பட்ட இரண்டு தனியார் பேருந்து சாரதிகளுக்கு இடையே ஏற்பட்ட தகராறில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு தலங்கமா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பத்திரமுல நாககமுல்ல பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பதினான்காவது பொறியியல் சேவை படைப்பிரிவு முகாமில் பணியமர்த்தப்பட்டிருந்த இரண்டு தனியார் பேருந்து சாரதிகளுக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அதில் ஒருவரால் மற்றவருக்கு கூர்மையான ஆயுதத்தால் தாக்குதல் நடாத்தப்பட்டு அவர் தலையிலும் உடலிலும் காயமடைந்துள்ளார். கடுமையாக காயமடைந்த அவர் இராணுவத்தினரால் தலங்கமா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த கொலை குற்றத்தில் தொடர்புடைய சந்தேக நபரை தலங்கமா போலீசார் கைது செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
தொடருந்துகளில் வர்த்தகங்களில் ஈடுபட்டவர்கள் மீது சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த தொடருந்து பாதுகாப்பு அத்தியட்சகர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வர்த்தகம் என்ற பெயரில் திருட்டுகள் இடம்பெறுவதாக தொடருந்து பயணிகளிடமிருந்து வரும் முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதை அடுத்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு தொடருந்து கட்டளை சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டங்களின் கீழ் தொடருந்து பயணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நடந்து கொள்ளும் வியாபாரிகள் மீது சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இந்த நடவடிக்கை வர்த்தகங்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என்று இலங்கை நடமாடும் தொடருந்து வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது.
மன்னார் நானாட்டன் பிரதேச சபைக்கு உட்பட்ட ஆத்திக்குழி மாளிகைப்பட்டி கிராம உள்ளக வீதி புனரமைப்பு பணிகள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
இந்த வீதியானது எண்ணூறு மீட்டர் நீளம் கொண்டதாகும். வீதிக்கு முப்பத்தோரு தசம் ஏழு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் வடமாகாண வீதி அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. வீதி புனரமைப்பு பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டு பிரதேச சபையினால் ஒப்பந்ததாரர்களிடம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நாட்டான் பிரதேச சபை தவிசாளர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை பொறியியலாளர்கள், நாட்டான் பிரதேச சபை உறுப்பினர்கள், கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் பெய்த மழை காரணமாக தொல்பொருள் சின்னமான மந்திரிமனையின் ஒரு பக்கம் இடிந்து விழுந்துள்ளது.
யாழ்ப்பாண ராசதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரிமனை நல்லூரில் சட்டநாதன் சிவன் ஆலயத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. அந்த கட்டடம் உடைந்து விழும் நிலையில் காணப்பட்டிருந்ததால் அதற்கு முட்டு கொடுத்து கம்பிகள் நடப்பட்டிருந்தன. அதேவேளை மந்திரிமனையை புனரமைக்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் மந்திரிமனையின் ஒரு பாகம் இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாண ராசதானி காலத்துக்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்க வேண்டிய தொல்பொருள் சின்னமாகும். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான தொகுப்பு முடிவடைகின்றது. மற்றொரு இன்றைய தொகுப்பினூடாக சந்திக்கலாம்.